அத்தே இன்னும் காணமே என் பேரன் பேத்திகளை. என்ன மணி 8 மணி 9 மணி ஆகி போச்சு, இன்னும் ஆளுகளை காணோம். என்ன ஏ ஆத்தே பொங்கலுக்கு வாரம் முடிச்சுக்க இந்த ஊர்லாம் சுத்தி வருவாளுங்களே. இவளுக்கு வரும்போது நேரம் அப்பத்தாண்டி ஆசையோட வந்தா தானே. வந்தாலே மருமக வேற பார்க்க வர மாட்டா. வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுங்க. மெட்ராஸ்ல இருந்து ட்ரெயின் கிடைச்சிச்சோ கிடைக்கலையே, என்ன ஆளையும் காண அட்ரஸையும் காண. வருது ஒரு கிழமை சத்தம் கேக்குது.
அத்தா
ஆத்தே வாங்கடி செல்லங்களா, ஆத்தே செல்ல குட்டிகளா, என் பேரன் பேத்திகளா செல்ல. அத்தே என்னடா எந்த தாளாச்சனை பார்த்து உட்காரு, இங்கிட்டு உட்காரு, இங்கிட்டு உட்காரு.
ஆமா அப்பதா.
ஏன் ஆத்து என்ன ஒழுங்கா படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க?
படிக்கிறோம் படிக்கிறோம்.
என்னடி நல்லா படிக்கிற? என்ன என்ன இப்படி வத்தி போன நீ?
ம்,
இப்பதான் எப்பயும் போல இருக்க சின்னதான நடுவுல போன வருஷம் பங்குனிக்கு ஒரு வரது என்ன ஊட மாட வந்த லீவு எத்தனை லீவு விடுறாங்க.
ஆமா. அம்மா கூட்டு வர மாட்டேங்குது.
உங்க ஆத்த கெட்ட சாய்ச்சிருக்கடி, என்னை ஒட்ட விடாமே உங்களை வளர்க்குற என்னத்தை அப்படி அள்ளிக்கிட்டு போறாலும் தெரியல. என்னடி எட்டி எட்டி பாக்குற சத்த பேரன் பேத்தி கூட பேசிட்டு இருக்கே.
அந்த பிள்ளைங்க சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கு, சாப்பிட்டு சாப்பிட்டு ட்ரெயின்ல இருந்து வந்துருக்குறாங்கல்ல,
என்ன டெய்லி சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, டெய்லி தூங்கிட்டே இருக்கீங்க.
ரெஸ்ட் பிள்ளைங்க.
ஒரு நாம ரெஸ்ட் எடுக்குது. ட்ரெயின்ல தானே வாங்கி தூங்கி தானே வந்திருப்பீங்க. செத்த என்கிட்ட என் பேரன் பேத்தி நீ செத்த நேரம் என் கிட்ட இருக்கட்டும் முடியே. வீடு இப்பத்தே கலகலன்னு நிறைஞ்சிருக்கு. என் பேரன் பேத்தி வர விட்டு நீ போ, நான் வரத வருவாங்க போ. எங்க பெரியவனுங்க எங்க போனே?
ஆனா வருவாங்க சார்.
அதுக்குள்ள அவன் என்ன தனி ட்ரெயின்ல வாரியா? கையோட போய் வாங்கி தின்னி பையன் என்ன அந்த வாங்கி தின்றதுலே தெரியும் சின்ன பையன்ல இருந்து.
அவன் கடையில வாங்கி தின்னுட்டு வருவியா?
சரி போ, நான் என் பேரன் பேத்திட்ட பேசிட்டு இருக்கேன். என்ன படிப்புல எப்படி போகுது? நல்லா படிக்கிறீங்களா?
படிக்கிறோம்.
நல்லா படிக்கணும். இந்த காலத்துல படிச்சாத்தே மதிப்பு. என்ன காலை நான் நொண்டிக்க வந்தேன்னா கீழே விழுந்துட்டியா அத்தை பேத்தி?
இவனையும் தள்ளி விட்டியா அந்த பிள்ளைய?
ஏன்டா அக்காவை தள்ளி விடுற?
நொண்டிய நாட்டுக்கு கை மாதிரி தள்ளி விட்டியா?
ஆமா நல்லா தள்ளி விட்டு அதுக்கு போய் அக்காவை மூத்தவளை போய் அடிக்கலாமா அக்கா இல்லையா?
அடிக்கல அப்பதான், தெரியாம விழுந்துட்டியா?
எங்கம்மா வந்துட்டானாமா பெரிய யாருன்னு?
நான் கடைக்கு கொஞ்சம் வரட்டும் சார்.
கடைக்கு போய் வாங்கி தின்னுக்க, திடீர்னு வாங்கி தின்னி பையன்.
அப்பதான்
யாத்தே வாட அருணு, யாத்தே காலை போட்டு உடச்சுட்டே.
என்ன அப்பத்தா பாசமா வந்து உட்கார்ந்தா இப்படி பண்ற?
யாத்தே என்ன இப்படியே வந்து உட்காருவாங்க? எரும மாட்டு பாரு, ஆளை குட்டி ஆளை குட்டி.
அப்பதான் நானும் உட்காரு.
யாத்தே இவன் வந்து காலை உடச்சு விட்டானடா, காலை உடச்சு விட்டாரு, கால் வலிக்குதுடி.
அச்சோ, அப்பதான் அமுக்கி விடுறேன்.
யாத்தே யாத்தே அமுக்குடி என் பேத்தி தங்க பிள்ளை.
போடா அந்த பிள்ளை அமுக்கி விட்டு நானு போங்கடா.
நானும் அமுக்குறேன்ப்பா, நான் தானே
நானே எங்க அப்பா
மெதுவா அமுக்குங்கடியே, வலிக்குது காலு.
நான் அமுக்குறேன்.
ம், ம். ஏய் என்னோட நான் கால் வலிக்குதா?
காலை சாமடி இப்படித்தான் இதுதான் பேரன் பேத்தி வேணும்ன்றது இப்பதான் சுகமா இருக்குடி தங்க பிள்ளை.
ம், ம்,
சின்னதுல இப்படியே அமைக்க விடுவேன், நல்லா இருக்குடி சுகமா, நல்லா அமுக்குங்கடி ரெண்டு பேரும்.
ம்.
அத்தே அத்தே
ஏன் கால் குத்துற நீ? ஏன் காலை குத்தாதடி? என்ன இது என் காலு போ.
என்னங்கடியே மாத்தி மாத்தி குத்திக்கிருக்கீங்க? ஏன் காலடி?
உன் காலை குத்தாத, என் காலை குத்தாத, உன் காலை கடிச்சு.
கடிச்சுக்கிருக்காடி காலை. என்ன அடி, ஏன் காலை பிடிச்சி கத்துக்கு?
அவன் ஏன் காலை அப்புறம் குத்திக்கிட்டே இருக்கிறான்?
இது ஓன் காலை, இது ஏன் தானே?
அப்புறம் என்னைய மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
ஏன் போங்கடி, நீ காலை அமுக்க வேணாம், போங்கடி, அங்கிட்டு உட்காருங்கடி ஓரமா. ஏன் ஆத்தைய காலை பிடிச்சி அமைக்கிறேன், காலை பிடிச்சி குத்தி விட்டுருக்காளுங்க, காலை கடிச்சுக்கிருக்க. என்ன இது ஏன் காலன்னு தெரியாதா? இன்னும் சின்ன நொட்டை அதை உரண்டு இழுத்துக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
வாங்க பாப்பா, வந்து தூங்குங்க.
ஏன் ஏன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆத்தாவோட தூங்குகிடி என்னங்கடி வருத்துக்கு ஒரு தடவை வர உனக்கு அது பொறுக்கல.
ஆ சரி.
என் பேரன் பத்தி ஒரு நாளைக்கு ஜாலியா பேசி சிரிச்சு அப்பத்தாவோட தூங்கிட்டு போ. நீ என்கிட்ட சேரவே விட மாட்டேன், ஒட்ட விட மாட்டேடி. அப்படியே நான் தான் எங்களுக்கு தெரியும்.
இந்த மாதிரி தூங்க விட மாட்டாங்கப்பா.
போ என் பேரன் பத்தின.
நாங்க தூங்கிடுவோம், தூங்கிடுவோம்.
அப்பதான்
பாரு, எம்பிட்டு ஆசையா கேக்குது பிள்ளைங்க. போ போ போ, உன் வேலையை பார்த்து போ. அதான் நான் பட்டு இருக்கேன், போ, நீ உன் வேலையை பார்த்து போ. உங்ககிட்ட பாரு நீ பெரிய பெரிய விட பெரிய விட எப்பயே இடத்துக்கு மல்லு கிட்ட இங்கிட்டு பாடு.
அப்படியே படு, அப்படியே படு, இங்க படு.
நீ இங்கிட்டு படுறா, அங்கிட்டு படுறா, நீ அக்கா அங்கிட்டு படுக்கிட்டு பெரியவ.
வா வா.
நீ எனக்கு வீடு நிக்கு. எங்க அப்பா வீடு சாமி ஊரா வந்தது மாதிரி இருக்கு. குளு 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 குளுன்னு இருக்கு. ஆளுக்கு ஒரு பக்கம் பாடு. இங்கிட்டு பாரு ஆத்தா கூட பெரியவ என்கிட்டே கிடப்பா. அப்படி பாடு, இங்கிட்டு பாரு, நீ அங்கிட்டு பாரு.
தள்ளி படுறி.
பெரிய சந்தி அங்கிட்டு பாரு, எத்துறதுக்கு தோதா படுக்கிறியா? அப்படி பாரு ஆத்தா கிட்ட. இன்னைக்கு வீடே நிறைஞ்சிருக்கு குளு குளு குளுன்னு. பாருங்க பாருங்க, நான் ஆத்தா பாட்டு படிக்கிட்டா? என்ன இப்படி வடக்க தலை வச்சு பாடக்கூடாதுடா, இப்படி பாடுறா. இங்கிட்டு சாமி இருக்குடா. அண்ணன் கூட பாடுறா.
ஆத்தா ஆத்தா, அவன் அருண் நைட்ல கூட கடைக்கு வித்து வாங்கி தின்ன போவையா?
நீ பொறண்டி வச்சுக்க திருடி கோத்தாகாதியா? ஏண்டி நீ பாடு, இடம் இல்லையா? ஏன் இங்கிட்டு பாடு, அக்கா கிட்ட பாடு, இடம் அல்ல பாடு. இங்கிட்டு அப்படி படுத்து காலை பார்த்து பாரு, புண்ணு காலை மிதிச்சு விடுவாங்க அவனைய.
அப்பதான் பாத்ரூம் வருது அப்பதான் எனக்கு.
அப்படியே பாடு. ஏன் என்ன ஒண்ணுக்கு வருதா?
இல்லைங்க அப்பதான்.
கொசு கடிக்குது.
கொசு கடிச்சதா? போடு லைட்டா கொசு கொசு திருப்பி
எனக்கு போர் வரல அப்பதான். போர் வரல, போர் வரல.
லைட் ஆஃப் பண்ணவா?
ஆமாங்க.
ஆத்தே, இன்னைக்கு தான் வீடு குழு குழுன்னு இருக்கு. என் பேரும் பேத்தி வர விட்டு நல்லா இருக்கு. இன்னைக்கு தான் நிறைஞ்சிருக்கு உண்மையில.
நீ தள்ளி படு, இடிச்சுக்கிட்டே இருக்கிற.
சந்தியா, இங்கிட்டு வா சந்தியா, நான் அப்பத்தாட்ட படுக்கிறேன்.
இப்படி எல்லாம் தூங்கி எத்தனை வருஷம் பாச்சு. அந்த காலத்துல இப்படித்தான் தூங்குவோம். பேரன் பேத்திகளோட கிழட்டு கட்டு இப்படித்தான் தூங்கும். குழு குழுன்னு இருக்கு வீட்டுல, அப்படியே கலகலப்பா இருக்கு. செல்வியே பெத்த கட்டிலே வடுப்ப சென்னையில.
ஆமா அப்பதான்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆத்தாவோட பாரு.
ஆமா,
எனக்கு நீ தாண்டி குழு குழுன்னு இருக்கு. ஆத்தே மாயா பேச்சு ஆத்தே அப்பா ஆத்தே
இதே நல்லா இருக்கு ஆத்தா. ஏய், எத்திக்கிட்டே இருக்காது, தள்ளி படுறி.
எனக்கு கொஞ்சம் போர் வருங்க.
இருக்கிறத ஆளுக்கு மட்டும் பொத்தி பாருங்க. இதுக்கு அங்கிட்டு எழுத்து கிடக்கீங்க.
அத்தா, எனக்கு காலை தூக்கி போட்டது தூக்கம் வரும்.
ஆத்தே
எனக்கு கொஞ்சம் போர் இருக்குது.
போர்
என்ன எங்கடா பாப்பால காணா, அக்கால காணா?
பாத்ரூம் போயிருக்காங்க அப்பதான்.
பாத்ரூம் போயிருக்கான் சொல்லிட்டு போனாலா?
ஆமா.
ஆமாடா, ஒரு தூக்கத்துல போய்க்கிருப்பா. எந்திரிச்சு நல்லா பொத்திக்க, கொசு அடிக்கும்ல.
சரி.
இல்ல இப்படி சத்த விடுங்கடி.
எனக்கு கொஞ்சம் போர் இருக்குதுங்களா?
எனக்கு போர்வை பத்தல தான். அப்பதான்.
நீ எனக்கு
நீ என்ன கொஞ்சம் போரி போடுவா.
அப்பதான் எனக்கு தலைகாணி வேற
சரி நீ இங்கிட்டு பாடு, ஆத்தாவோட பாடு, இங்கிட்டு பாடு. இப்படியே நீ சின்னதுல இருந்து அப்படி பேத்திக்கே இருப்பியா.
அவன் மட்டும் படுக்கு அப்பதான் நானும் படுத்துட்டான்.
போருடா என் பேரனுக்கு பாவம்.
அப்பதான் இங்கிட்டு திரும்பி பாடு. அப்பதான் இங்கிட்டு திரும்பி
எங்கிட்டு யாத்தே
அப்பதான் நான் அங்கிட்டு வரேன்.
எங்கிட்டு வர? என்ன எங்கிட்டு எங்கிட்ட ஒரு பக்கம் பாடு.
நான் அங்கிட்டு வரேன்.
யாத்தே என்னை தூங்க விட மாட்டேன். இங்கிட்டு பாடுற பாடு.
டேய் பண்ணி பயலே போடா, அங்கிட்டு போய் தூங்குடா. ஏன்டா
ஏண்டி சின்ன பையன் எங்கிட்டு
அப்பதான் அடிக்கிறாங்க.
நீ இங்கிட்டு திரும்ப அப்பதா.
அப்பதான் அடிக்கிறாங்க.
நீ அப்பதா.
யாரு அடிக்காத சின்ன பையன பொத்தி விடு தம்பிக்கு.
போடா, எந்திரிச்சு போடா, எந்திரிச்சு போடா.
விடு தம்பி அடிக்காதடி.
நீ தள்ளி போட்டு நொச்சு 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 நொச்சுக்கிட்டு இருக்க.
என்ன
முன்னாடி வந்து பாடுத்துட்டேன்.
யாத்தே காலை தூக்கி போடாத, ஆத்தால கால் வலிக்குது.
உனக்காக லைட் ஆஃப் பண்ணாம இருக்காங்க. அப்பதான் வந்து தூங்குடி.
இங்க வா, இங்க கூட பாடு.
நீ வந்து தூங்குடி.
நானும் போவோம், தள்ளுங்க.
எதுக்குள்ள வந்துட்டு
சரி அங்க ஒரு தூங்குடி.
தள்ளி போடுற, தள்ளி போடுற இடம் இல்ல, தள்ளி படுங்க.
தள்ளி படுறா.
எங்கிட்டா தள்ளி படுக்க நானு?
அப்பதான் இங்கிட்டு திரும்பி பாரு அப்பதா.
ஐயோ, தள்ளி
இங்கிட்டு திரும்பி
யாத்தே எங்கிட்டு?
நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் அப்பதான் வந்து திரும்பி போற அப்பதா.
யாத்தே ஏண்டா அப்படி?
அப்பதான் உனக்கு போறது இல்ல,
என்ன உனக்கு போறது இல்லையா?
எனக்கு போர் கொடுங்கடா.
கொசு கடிக்குது.
யாத்தே
எனக்கு கொஞ்சம் போர் கொடுங்கடா.
லைட் ஆஃப் பண்ணுங்க அப்பதான்.
லைட் ஆஃப் பண்ணணுமா?
போர்வை இடத்துல இருக்குடி, ஓ இடத்துல போய் பாரு.
என் பேர்ல கொசு வலிக்குது.
ஏன் இங்க இருந்து வந்த?
அப்படிலாம் படுக்க முடியாது.
நீ எந்திரிச்சு போடு. நீ முதல்ல நீ எந்திரிச்சு போ சொல்றீ.
நான் போனேன்.
முதல்ல எந்திரிச்சு போடு. நீ முதல்ல எந்திரி,
என்னடா என்னடா
அங்கிட்டே வரேன்.
எந்திரிச்சு போடி. முதல்ல எந்திரிச்சு போடி.
ஏண்டி சின்ன பையன் இப்படி தூங்க விடாம படுற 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 அங்கிட்டு படுற இங்கிட்டு படுற.
இடமே இல்ல, போடி. முதல்ல எந்திரிச்சு போடி. அப்பதான் போற கூட அப்பதான் போற பூரா வச்சுக்கிற.
என்னடி நீ எதுக்கு?
நீ போற, எனக்கு வேணும்.
அப்பதான்
சரி அக்கா அங்கிட்டு படுக்கிட்டு வாடா, அங்கிட்டு வந்து வர்றா. பதி சந்தியா எங்க போனா? பாத்ரூம் போனியா? வா இந்த பொத்திக்க பொத்தி பாரு. கொசு வருகிறது. நீ முண்டாதரா எத்தாதரா?
இருக்காதீங்க.
அப்பதான் எனக்கு எனக்கு போர் கொடு.
என்னடா என் தலைவாணி எனக்கு என்ன ஜீரை பிடிச்சிருக்கிற?
போர் இல்ல அப்பதான் போற அப்பதா.
ஐயோ, போறது இல்ல. என்னடா
எங்கடா தலைவாணிய காணா?
தலைவாணி வேற இல்ல. அப்பதான் எனக்கு தலைவாணி இல்லாம தூக்கமே வர மாட்டேங்குது. அப்பதான் தலைகாணியை வச்சு
யாத்தே பொருடி நான் எடுத்து தாரேன். யாத்தே என் மந்த பஸ்லாம் பறிக்கும்.
தலைவாணி
யாத்தே நீங்க ஒரு நாள் பங்குனி பொங்கலுக்கு வந்து தை பொங்கலுக்கு வந்தது போய் போட்டு போட்டு.
தலைவாணி வேணும் எனக்கு. போ.
அப்பதான் எனக்கு ஒரு தாகம்.
என்ன அடி பாடு பாடு அவனை பாடு பாடு. ஏண்டி அவனை அடிக்கிறீங்க? சும்மா என்னைய வேற போட்டு கொள்றீங்க. இந்தாடா
இன்னும் எனக்கு ஒரு தடம் பேசாம.
தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்க
அத்தே, என்னை போட்டு கொல்ல போறாளுங்க.
நீ தலைகாணிய குடுடி.
என்ன அடி சீலையை பிடிச்சிருக்கிற?
கொடுக்கவே மாட்டேங்குது.
இந்த பொத்திக்கிட்ட இப்படியே வாடி தள்ளி பாரு அண்ணங்கிட்ட தம்பிகிட்ட அப்படி பாருக்கியே.
தலைகாணிய வச்சுக்க, போர்வைய வச்சுக்க.
ஏன்டா ஏண்டி
ஆத்தா போர்வையும் வச்சுக்க, தலைகாணியும் வச்சுக்க.
எனக்கு நல்லா போச்சு அப்பத்தா.
எனக்கு தலைகாணி இல்லாம தூக்கமே வர மாட்டேன்.
ஏதோ பொத்தி விட இருக்கிறத பொத்தி பாருங்க. செத்த நேரத்துக்கு விடிஞ்சு போச்சு. என்னை தூக்கமே வரல இன்னைக்கு.
போர்வைய கொடு. நீ தலைகாணிய வச்சுக்கிட்டு என்னங்க இப்படி
சீலை இழுக்காதுங்கடி, என் சீலையை போட்டு இழுக்கு.
போர் தலைகாணி வச்சுக்கிட்டு எல்லாமே போட்டுக்கிட்டு நீ தரவே மாட்டேன்ற. போர்வை
ஏண்டி இந்த அருக்கு பச்சு படுத்தன்னா
போர்வை கொடுக்க சொல்லு, போர்வையே கொடுக்க மாட்டேன். எனக்கு எதுவுமே தர மாட்டேன்.
இங்க சீலையை வேற புடிச்சு இழுக்கிறாங்க. ஏடி சீலை இழுக்காதுங்கடா.
எனக்கு போர்வையும் தர மாட்டேன், தலைகாணியும் தர மாட்டேன்.
ஏ ஆத்தே என்னடி ஏண்டி என்ன எல்லாத்தையும் புடிச்சு உருவுறீங்களே, என்னத்திலேயே என்னடி என்ன இடத்த புடிச்சு அவுக்குறீங்க?
ஐயோ, எதுக்கு இப்படி இது பண்றாங்க? விடுடா, அவன் பண்ணு. விடுடா.
ஏ ஆத்தே, என்னடா இப்படி உருவி விட்டு அம்மனத்தோட விட்டுருக்கீங்க நீ? ஏ படுறா, எங்கடா எட்டி பாக்குற? படுறா,
என்ன அப்பத்தா இப்படி உட்காந்துருக்க அம்மாத்தோட?
பூரா சீலை வேலையில பூரா உருவி போட்டுக்கிறாங்க. பாக்காத, அங்கிட்டு திரும்பி படுறா. ஏ ஆத்தே
என்ன அப்பத்தா எனக்கு பயமா கிடக்கு.
படுறா அங்கிட்டு பயமில்ல. ஆத்தே ஒரு சீலை எடுத்துக்கு வந்து கொடுக்குறியே.
என்ன?
போற அங்கிட்டு பாக்காதடா, போங்கடா அங்கிட்டு. பூரா உருவி விட்டீங்களாடா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.